செவ்வாய்க்கிழமையில் அல்லது வெள்ளிக்கிழமை, இந்த ரெண்டு கிழமையில போய் வணங்குனீங்க அப்படின்னா அம்பாள் உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் கொடுப்பான்றது ஒரு ஐதீகம். ஞானாசக்தி கிரியாசக்தின்னு சொல்லக்கூடிய 3 சக்தி தெய்வங்களாக வழங்கக்கூடிய அம்பாள் தான் வடிவுடை. பௌர்ணமியில நீங்க அம்பாளை போய் பார்த்தா இன்னும் அதை விட வளைகாப்பு, அம்பாளுக்கு எப்படி வளைகாப்பு நடக்குதோ அந்த மாதிரி வணங்கக்கூடிய உங்களுக்கும் சீக்கிரமா கல்யாணம் ஆனவாளுக்கு சீக்கிரமா வளைகாப்பு நடக்கிற விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரம் அன்னைக்கு நாக சதுர்த்தியும் சேர்ந்து வருது. அதனால இந்த ஆடிப்பூரத்துல அந்த அம்பாளை போய் வடிவுடையம்மனை வழிபடுறது ரொம்ப விசேஷத்தை தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பரணி குருக்கள். நாம் ஏற்கனவே நிறைய விஷயம் பார்த்துட்டோம். இப்போ மறுபடியும் நாம் வடிவுடையம்மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். சென்னையில் இருக்கிற எல்லா மக்களுக்காகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் அப்படின்னா வடிவுடையம்மன் கோயில். உலக பிரசித்தி பெற்ற கோயில்னே அதை சொல்லலாம். இன்றைக்கி சென்னையில் இருக்கிற மக்கள் ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வமாக வழிபடக்கூடிய வடிவுடையம்மன் ஆலயத்தில் ஆடி மாதம் பிறந்துருச்சு. ஆடி மாதம் பிறந்து இந்த 4 வாரங்களில் வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் வடிவுடையம்மன் திருக்கோயில் சென்று அந்த அம்பாளை வணங்கி வழிபடுறது ரொம்ப விசேஷம். சாதாரண வெள்ளி செவ்வாயில் போகிறத விட வருஷத்தில் வரக்கூடிய ஆஷாட மாதம்னு சொல்லக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் அம்பாளை போய் செவ்வாய்க்கிழமையில் அல்லது வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு கிழமையில போய் வணங்குனீங்க அப்படின்னா அம்பாள் உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் கொடுப்பான்றது ஒரு ஐதீகம். நம்ம ஏன் அந்த அம்பாளை வந்து சகல சௌபாகிய சௌகரியங்களும் கொடுக்குறான்றன்னா இச்சாசக்தி ஞானாசக்தி கிரியாசக்தின்னு சொல்லக்கூடிய 3 சக்தி தெய்வங்களாக வழங்கக்கூடிய அம்பாள் தான் வடிவுடையம்மன். ஏன் அந்த அம்பாள் ஆடி மாசத்துலனா பொதுவாகவே சக்தி தெய்வங்களுக்கு ஆடி மாசம்னா விசேஷம். அதுலேயும் வடிவுடையம்மனுக்கு பார்த்தீங்கன்னா ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளி ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆடி பௌர்ணமியில நீங்கள் அம்பாளை போய் பார்த்தா இன்னும் அதை விட விசேஷம். இந்த 4 வாரங்களும் கண்டிப்பாக நீங்கள் போய் அம்பாளுக்கு ஒரு தீபம் ஏற்றி அம்பாளை வழிபடுறது விசேஷம். அதை தவிர்த்து இந்த மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆடி பெருக்கு, ஆடி பூரம், ஆடி மாதத்தில் வர எல்லா விசேஷங்களும் ஒரு சிறப்பு வாய்ந்த விசேஷம். ஆடி பூரத்தில் நம்ம வடிவுடையம்மனுக்கு பார்த்தீங்கன்னா வளைகாப்பு பூஜைன்னே ஒன்று பண்ணுவாள். எல்லா கோவிலையும் பண்ணுறதை விட அம்பாளுக்கு வடிவுடையம்மனுக்கு வளைகாப்புன்னு சொல்லி வளையெல்லாம் சாத்தி அம்பாளை வந்து கர்ப்பஸ்திரியாவே பாவிச்சு அங்கே பூஜை பண்ணுவாள். இந்த காலங்களில் திருமணம் நடந்து மற்றும் குழந்தை பேர் இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த நாளில் அந்த ஆலயத்துக்கு போய் அம்பாளுக்கு வளையல் வாங்கி கொடுத்து அம்பாளை நமஸ்காரம் பண்ணிட்டு முடிஞ்சால் அம்பாள் கிட்ட இருந்து 2 வளையல் பிரசாதம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பேரும் இந்த வளைகாப்பு அம்பாளுக்கு எப்படி வளைகாப்பு நடக்குதோ அந்த மாதிரி வணங்கக்கூடிய உங்களுக்கும் சீக்கிரமாக கல்யாணம் ஆனவாளுக்கு சீக்கிரமாக வளைகாப்பு நடக்கும்.
நீங்கள் அங்கே வழிபட்டால் மட்டும்தான் இது மிக சாத்தியம். ஏன்னா இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 தெய்வங்களுடைய சக்தியும் அங்கே இருக்குது. இந்த வாட்டி அதை விட விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரம் அன்றைக்கி நாக சதுர்த்தியும் சேர்ந்து வருது. அதனால் இந்த ஆடிப்பூரத்தில் அந்த அம்பாளை போய் வடிவுடையம்மனை வழிபடுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி ஆடி பெருக்கு, அந்த ஆடி பெருக்குலையும் பார்த்தீங்கன்னா சுமங்கலிகள், கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள்லாம் அந்த கோவிலில் போயிட்டு திருமாங்கல்ய நாணம்னு சொல்லக்கூடிய அந்த திருமாங்கல்ய கயிறு, மஞ்சள் குங்குமம் சேர்ந்த மாதிரி திருமாங்கல்ய கயிறு இருக்கும். அந்த செட்டு வந்து ஒரு 108ஓ 54ஓ அல்லது 27ஓ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி அதை அம்பாள் மடியில் வச்சு சுமங்கலிகளுக்கு உங்கள் கையால் கொடுத்தேன்னா நல்லது. அந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு மாங்கல்ய சரடு மாத்திர வழக்கம் உண்டு ஒரு சிலருக்கு. அவள் வந்து அந்த கோயிலில் போய் குளக்கரையில் உட்காந்து மாற்றிண்டு அந்த அம்பாளை வழிபட்டு வந்தால் இன்னும் மிகப்பெரிய விசேஷம். இந்த ஆடி மாதத்தை தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க. வடிவுடையம்மனை 4 வாரங்களில் ஏதாவது ஒரு வாரத்தில் கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த ஆடிப்பூரம் ஆடிப்பெருக்கில் கண்டிப்பாக நீங்கள் அம்பாளை போய் வணங்குறது உங்களுக்கு எல்லா வகையான சௌகரியங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்குது. கண்டிப்பாக வடிவுடையம்மன் கோயிலுக்கு இந்த மாதங்களில் இந்த ஆடிப்பூரம், ஆடிப்பெருக்கு, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாயில் கண்டிப்பாக போய் அம்பாளை தரிசனம் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதே மாதிரி இந்த வடிவுடையம்மன் கோயிலில் நீங்கள் வழிபடுறதுனால உங்களுக்கு சகல சௌகரியங்களும் கிடைக்கும்னு சொன்னேன் இல்லையா? சரி சாமி, இந்த கோயில் எங்கே இருக்குது? இப்போ சென்னையில் சுற்றுப்பட்டில் இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக இந்த கோயில் எங்கே இருக்குன்னு தெரியும். சென்னை திருவொற்றியூரில் தான் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் திருவொற்றியூர், நீங்கள் சென்னையில் எங்கேருந்து வந்தாலும் ரயில் மார்க்கமாகவும் வரலாம், பஸ் மார்க்கமாகவும் வரலாம். ரயில் மார்க்கமாக வரவங்க மெட்ரோ ரயிலில் வந்தீங்கன்னா தேரடி ஸ்டேஷனில் இறங்கி கோயில் எங்கன்னு கேட்டால் எல்லாரும் சொல்லிவிடுவாங்க. பஸ் மார்க்கமாக வரவங்களுக்கு திருவொற்றியூர் பஸ் நிலையத்திலேருந்து பக்கம்தான் கோயில். வேறு எந்த வழியில் நீங்கள் எந்த வழியாகவும் கோவிலுக்கு வரணும், உங்களுக்கு கோவிலுக்கு வழி தெரியல, இல்லை கோவில் சம்மந்தமான ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் என் அணுகலாம். உங்களுக்கு அந்த இதில் என்னுடைய நம்பரை பதிவு பண்ணுறேன், சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.
நல்லது.
அனைவருக்கும் வணக்கம்.